கணவனுக்கும் மனைவிக்கும் சிறிய தகராறு. தகராறு பெரிதாகி ஒருவரோடு ஒருவர் பேசுவதை நிறுத்திவிட்டனர். ஒரு நாள் கணவன் தொழில் விஷயமாக அதிகாலை 5 மணிக்கு புறப்பட வேண்டியிருந்தது. மனைவியிடம் நேரடியாக சொல்ல சுயமரியாதை இடம் தரவில்லை. அதிகாலை 5 மணிக்கு எழுப்பிவிடு என ஒரு தாளில் எழுதி மனைவியின் தலையணையில் கீழ் வைத்துவிட்டு மனைவி காலையில் எழுப்பி விடுவாள் என்ற நம்பிக்கையில் தூங்கிவிட்டார். காலையில் எழுந்த நேரத்தை பார்த்தால் 7 மணி. பயங்கர கோபத்தோடு மனைவியை பார்த்தார். ஏன் என்னை எழுப்பிவிடவில்லை என கோபமாக கேட்டார். மனைவி அமைதியாக கணவரின் தலையணையை காட்டினார். அதன் கீழ் ஒரு தாளில் மனைவி எழுதி வைத்திருந்தார், மணி 5 ஆகிவிட்டது, எழுந்திருங்கள் என்று. இந்த கதையில் சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டி சீட்டில் எழுதி வைத்த கணவர் காலை தாமதமாக எழுந்தவுடன் கோபத்தில் சுயமரியாதையை மறந்து ஏன் என்னை எழுப்பிவிடவில்லை என்று கேட்கிறார். முதல் நாள் இரவு கொஞ்சம் தனது சுயமரியாதையை மறந்து மனைவியிடம் எழுப்பிவிடு சொல்லியிருந்தால் பயணம் தடைப்பட்டிருக்காது. இதே தவறைத்தான் இன்று நம்மில் பலர் செய்து கொண்டிருக்கின்றோம். முதலில் சுயமரியாதையை யாரிடம் எங்கே காட்ட வேண்டும் என்று தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனைவி என்பவள் உன்னில் ஒரு பாதி, உன் உயிரில் ஒரு பாதி, உன் உடலில் ஒரு பாதி. அப்படிப்பட்ட மனைவியிடம் கொஞ்சம் ஈகோவை மறக்க பழகுங்கள். இந்த பதிவு ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் தான். ஸோ இனிமே சின்ன சின்ன பிரச்சனைங்க எதுவாக இருந்தாலும் அதை மறந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச ஆரம்பிச்சிருங்க. எந்த பிரச்சனையும் வராது. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சா?